Hi friends, welcome to our channel. நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய முடிகள்னு மட்டும் இல்லை, நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய முடிகளை கூட மொத்தமாக ஒரே நாளில் அகற்றுவதற்கு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு அதிகமான டைமும் எடுக்காது. இன்னும் சொல்லப்போனால் இது செஞ்சதுக்கப்புறமா பார்க்கும்போது நம்முடைய கை கால் எல்லாமே முடி இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு பார்க்குறதுக்கே பள பளன்னு இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த கல் படிகாரக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லா கடைகள்லையுமே கிடைக்குங்க. இந்த படிகாரக்கல் விலை ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த படிகாரக்கல்ல ஒரு சின்ன பீஸ் இந்த மாதிரி எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. இந்த படிகாரக்கல் ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் 4 டீஸ்பூனுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. அதாவது சீனி தான். 4 டீஸ்பூனுக்கு எடுத்தாவே போதும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் தண்ணி தான். சாதாரண தண்ணி 2 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இந்த அளவில் சேர்க்கும்போது நமக்கு கரெக்டாக வரும். இப்போது ஒரு தடவை இதை ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்சம் தனித்தன்மையோடு இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். நல்லா சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு ஒரே ஒரு நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டாவே போதும். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியிலேயே அந்த சீனி ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்லா கரைஞ்சிடும். கொஞ்சம் சூடு ஆக ஆக இந்த சீனியோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடும். இப்போ நான் வச்சு ஒரு 10 செகண்ட்ஸ் தான் ஆச்சு. அதுக்குள்ளவே நல்லா கரைய ஆரம்பிச்சிடுச்சு. அதே மாதிரி கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம முக்கியமான இன்னொரு பொருள் சேர்த்துக்கலாம். அது என்னென்னா எலுமிச்சை பழம் தான். இந்த அளவுக்கு எலுமிச்சை பழம் எடுத்து ஃபுல்லாகவே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நாம் செய்கிற கலவைக்கு இந்த அளவு ஊற்றும் போது தான் கரெக்டாக வரும். இந்த எலுமிச்சை சாறு பிழியும் போது அதில் இருக்கக்கூடிய விதைகள் எல்லாம் போட்டுட்டு வெறும் 2 டீஸ்பூனுக்கு மட்டும் தான் ஊற்றணும். நம்ம 2 டீஸ்பூனுக்கு எலுமிச்சைப்பழ சாறுகளை இதில் பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். நான் ஊற்றும் போது அதோட விதைகள் அதில் வந்ததால் அதை எடுத்து போட்டுட்டு அந்த சாறு மட்டும் இதில் எடுத்து போட்டுட்டேன். நீங்கள் போடும்போது ஃபில்டர் பண்ணி கூட போட்டுக்கலாங்க. இப்போது அதே சூட்டோட இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நாம் இதை கிளறும்போது கொஞ்சம் நமக்கு திக்காக ஆரம்பிச்சிடும். இதை நம்ம ஒரு டைம் யூஸ் பண்ணும்போதே நமக்கு நல்ல சூப்பரான ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போவே நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய முடிகளெல்லாம் எங்கே போயிடுச்சு, நம்ம முகம் எப்படி இவ்வளோ சீக்கிரம் பளபளன்னு ஆயிடுச்சு அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நாம் இதை அடுப்புலேருந்து கீழே தூக்கி வச்சிடலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் தேன் தான். சுத்தமான தேன் இருந்தால் தேன் சேர்த்துக்கலாம். இதில் நாம் ஒரு அரை டீஸ்பூனுக்கு சேர்த்தாவே போதுங்க. இது கூடவே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கணும். 1/4 டீஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க.
இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நேரம் ஆக ஆக இது கொஞ்சம் திக்கு ஆகிட்டே வரும். இப்போ அடுத்தது நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் வெந்தய பொடி தான். நம்ம வீட்டில் காரக்குழம்பு செய்கிறதுக்காகவும் மீன் குழம்புல போடுறதுக்காகவும் இந்த மாதிரி வெந்தய பவுடர் பண்ணி வச்சுருப்போம். அந்த பவுடரை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூனுக்கு எடுத்து இதில் போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நல்லா திக் ஆயிடுச்சு அப்படின்னா பயப்பட தேவையில்லை. இதை நம்ம மறுபடியும் லைட்டாக அடுப்பில் தூக்கி வச்சாவே போதும், மறுபடியும் இது இலக ஆரம்பிச்சிடுங்க. அப்போவே நம்ம எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதை நாம் ரெண்டு வழிமுறையில் யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம யூஸ் பண்ணக்கூடியது என்னென்னா, துணி வச்சு ஒரு துணி எடுத்து இந்த மாதிரி அதுக்கு மேலே இந்த பேஸ்ட்டை இந்த மாதிரி வச்சு தேய்ச்சி விட்டாவே போதும். இதுக்கு நம்ம காட்டன் துணி தான் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி கொஞ்சம் மெலிசான துணி எடுத்து யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டில் ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்து இந்த துணி மேலே வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் தேய்ச்சிருக்கிறேன் பாருங்கள். என்னோடய கைகளில் பார்க்கும்போது நிறைய முடிகள் இருக்கும். நிறைய சின்ன சின்ன முடிகள் பார்க்கும்போதே தெரியுது. எந்த இடத்துல நமக்கு முடி வேணான்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கலாம். இது ஒரு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணாவே போதும், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும் கிடையாது. இப்போ நம்ம இந்த மாதிரி இழுத்து எடுக்க வேண்டியதுதான். அந்த இடத்துல இப்போ இருந்த முடிகள் எல்லாமே வந்துடுச்சு பாருங்கள். ஒரு முடி கூட இருக்காது, நல்ல க்ளீனாக இருக்கும், பார்க்கும்போதே தெரியுது. ஆனால் முகத்தில் இருக்கக்கூடிய முடிகளை அகற்றுவதற்கு நம்ம வேறு மெத்தட் தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த மெத்தடில் நம்முடைய கை காலில் இருக்க முடிகளை எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஆனால் நிறைய பேருக்கு பயமாகவே இருக்கும், இந்த மெத்தடில் நம்ம பண்ணும்போது ரொம்ப வலிக்குமோ அப்படின்னு. அந்த அளவுக்கு ரொம்பலாம் வலிக்காது. நம்ம இழுக்கும்போது ஒரு சின்ன வைப்ரேஷன் மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இப்போ நம்ம இழுத்து எடுத்த இந்த துணியில் பார்க்கும்போது நிறைய சின்ன சின்ன முடிகள் எல்லாமே ஒட்டிட்டு வந்திருக்கும். நமக்கு முடிகள் சின்ன சின்னதாக இருக்கிறதால நம்ம பார்க்கும்போது அவ்வளோவா தெரியாது, அந்த பேஸ்ட்லேயே எல்லாம் ஒட்டிட்டு வந்திருக்கும். இப்போ நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய முடிகளை எப்படி நம்ம ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். என்னுடைய முகத்துலேயும் நிறைய முடிகள் இருக்குது. உதட்டுக்கு மேலே சின்ன சின்ன முடிகள் நிறையவே இருக்கும். அதே மாதிரி தாடை பகுதியிலையும் நிறைய முடிகள் இருக்கும். இப்போ நம்ம நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய முடிகளை வலியே இல்லாமல் எப்படி நம்ம ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மெத்தடில் செய்யும்போது நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய முடிகள்னு மட்டும் கிடையாது, பிளாக் ஸ்பாட்ஸ் எல்லாமே ஒரே நாளில் போயிடும். இப்போது நம்ம முதல்லையே ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கக்கூடிய இந்த படிகாரத்தை எடுத்துடலாம். நான் ஒரு 10 நிமிஷம் தான் வச்சுருந்தேன். அப்போவே இந்த படிகாரம் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். ஒரு பவுலில் காய்ச்சாத பால் கொஞ்சம் எடுத்துக்கலாம். காய்ச்சின பாலை விட காய்ச்சாத பால் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் பால் இருக்கக்கூடிய லாக்டிக் ஆசிட் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த படிகாரத்தை அந்த பாலில் இந்த மாதிரி நல்லா முக்கிட்டு நம்முடைய முகத்தில் இந்த மாதிரி நல்லா மசாஜிங் பண்ணி கொடுத்துக்கலாங்க. ஆலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த படிகாரமும் இந்த லாக்டிக் ஆசிட்டும் சேர்த்து நம்முடைய முகத்தில் பிம்பிள்ஸோ இல்லை வேறு ஏதாவது கருப்பு கருப்பாக இருந்தால் அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் முகமும் நல்லா க்ளீன் ஆகிடும். ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா மசாஜிங் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா சின்னதாக ஒரு காட்டன் துணி எடுத்து இந்த பாலை இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி வச்சு கழுவக்கூடாது, உடனடியாக ஒரு துணி வச்சு இந்த மாதிரி தொடச்சி மட்டும் கொடுத்தா போதுங்க.
தினமுமே நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை செஞ்சாவே நல்ல சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும் நம்முடைய முகத்துக்கு. இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டை கை வச்சே இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த பேஸ்ட் ரொம்ப திக்காக மாறிடுச்சு அப்படின்னா அடுப்பில் வச்சு லைட்டாக சூடு பண்ணாவே போதும். லைட்டாக இலகுனதுக்கு அப்புறமா கை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இலக வைக்கலாங்க. நமக்கு எந்தெந்த இடத்துலலாம் முடிகள் அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துலலாம் இந்த பேஸ்ட்டை இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். முதல்லையே நம்ம கையில் இருக்கக்கூடிய முடியெல்லாம் ஈஸியாக எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். எனக்கு உதட்டுக்கு மேலே முடிகள் இருக்குது, அதே மாதிரி தாடையிலையும் முடி இருக்கிறதால அந்த இடத்துல மட்டும் நான் அப்ளை பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் 1 டீஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். அதாவது சோள மாவு 1 டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாம். இதில் நாம் 2 டீஸ்பூனுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அதிகமாக நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. வெறும் 2 டீஸ்பூனுக்கு சேர்த்தாவே நமக்கு கரெக்டாக கிடைக்கும். பார்க்கும்போது பால் மாதிரி இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் நமக்கு. ஏற்கனவே நம்ம முகத்தில் ஒரு கலவையை தேய்ச்சி விட்டுருக்குறோம். அது லைட்டாக காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வச்சுருக்கக்கூடிய இதையும் நம்ம இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். ப்ரஷ் வச்சு தேய்க்கிறத விட கை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்தோன்னா எல்லா இடத்துலையும் படும். நம்ம தேய்க்கும் போது மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்காது. இது சீக்கிரமாக காஞ்சு போயிடும். இப்போது இதை அப்ளை பண்ணி 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா காஞ்சு போயிடுச்சு. இப்போ கை வச்சு இந்த மாதிரி எடுக்க வேண்டியதுதான். நம்ம ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்த அந்த பேஸ்ட்டும் இதுவும் சேர்ந்து வர ஆரம்பிக்கும். நல்ல உருண்டை உருண்டையாக வரும். நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய கருப்பெல்லாம் போயிடும். தாடையில் நிறைய முடிகள் இருந்தால் அந்த இடத்துலையும் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். திரும்ப முடி வளராமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மாவு நல்லா ஒட்டி போயிருக்கும். அதை இந்த மாதிரி கை வச்சு லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தோன்னா முடி எல்லாமே அது கூடவே சேர்ந்து வந்துடுங்க. முகம் ஃபுல்லாகவே நமக்கு நிறைய முடி இருக்குதுன்னா முகம் ஃபுல்லாக கூட அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இது செஞ்சதுக்கப்புறமா நார்மல் தண்ணியில் முகத்தை கழுவிக்கலாங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.